அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். உங்களுடைய பணியாளர் வெப்பத்தையும் புகையையும் தாங்கிக் கொண்டு உணவு சமைத்து கொண்டு வந்தால் அவரையும் உங்களுடன் அமரச் செய்து உணவளியுங்கள். உணவு குறைவாக இருந்தால் அதிலிருந்து ஓரிரு கவள உணவையாவது அவருக்கு கொடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் 3421. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொதுவாக பெரும்பாலானவருடைய மனோநிலை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், வேலைக்காரர் என்றால் அவர் நம்மை விட கீழானவர், எப்பொழுதும் அவரை அவருக்குரிய தரத்திலேயே வைத்து பார்க்க வேண்டும் என்பதுதான். இஸ்லாத்தை பொறுத்தவரை அல்லாஹ் அவர்களை நம்முடைய பொறுப்பில் விட்டிருக்கிறானே தவிர அதன் காரணமாக அவர்கள் நம்மை விட கீழானவர்கள் என்பது அர்த்தம் அல்ல. அவர்களுடைய அந்த பணிக்காக நாம் சம்பளம் என்ற அடிப்படையில் ஒரு தொகையை கொடுக்கிறோம் என்றாலும் அந்த பணியை மேற்கொள்ளும் பொழுது அவர்கள் அடையக்கூடிய சிரமங்கள் என்பது சொல்ல முடியாதவை. பணிக்காக சம்பளம் கொடுக்கப்பட்டாலும் அந்த பணியின் பொழுது அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய சிரமங்களுக்கு மதிப்பளிக்கும் வகையில் அவர்கள் புகையையும் வெப்பத்தையும் தாங்கிக் கொண்டு செய்து கொண்டு வரக்கூடிய அந்த சமையல் உணவை நாமும் அவர்களோடு சேர்ந்து உண்ணக்கூடிய ஒரு பழக்கத்தை நமக்குள்ளாக ஏற்படுத்த வேண்டும். இருவரும் அமர்ந்து உண்ணக்கூடிய அளவிற்கு உணவு குறைவாக இருக்கிறது என்று சொன்னால் அதிலிருந்து சில கவளங்களையாவது அவர்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த உபதேசம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இது போன்ற பரந்த மனப்பான்மையுள்ள மக்களாக நாம் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிருதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.